Hi guys, welcome back to our channel. ரொம்ப நாள் கழிச்சு வீடியோவா?
ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ. ஏன்னா எங்களாலையுமே ரெகுலரா போட முடியல. இதுக்கப்புறம் ரெகுலரா கண்டிப்பா வரும். ஏன்னா வளகாப்பு டேட் சொல்லணும்.
ஆமா.
ஸோ இது வந்து ரெகுலரா வீடியோஸ் வர ஆரம்பிச்சிரும். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 5th month எனக்கு ஸ்டார்ட். இன்னைக்கு தான் 4th month முடிஞ்சிச்சு, 5th month start. இன்னைக்கு வந்து அனாமலை ஸ்கேன் எடுக்க, அனாமலி ஸ்கேன் எடுக்க ஹாஸ்பிட்டல் வர சொல்லியிருக்காங்க.
ஸோ கிளம்பியாச்சு, ஹாஸ்பிட்டல் கிளம்பியாச்சு. இந்த 5th month anomaly ஸ்கேனில் தான் கொஞ்சம் கிளியராகவே ஃபேஸ் எல்லாம் தெரியும்னு
ஃபேஸ்லாம் தெரியாதுடா டேய், கை காலெல்லாம் தெரியுங்கிறாங்க, என்னன்னு
சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால வந்து நேற்று நைட்லேருந்து ரொம்ப ஆர்வமாக இருக்கிறோம், எப்படா நாளைக்கு
எனக்கு ஆர்வத்தை விட நான் ஐயோ நாளைக்கு ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் அப்படின்னு சொல்லி மைண்ட்ல ஓடிட்டே இருந்துச்சு. நைட்லாம் தூக்கமே வரல.
ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்புறோம். அதுக்கு முன்னாடி சாப்பிட்டுட்டு வரணும், தண்ணி குடிச்சிட்டு
சாப்பிட்டுட்டு நல்லா தண்ணி குடிச்சிட்டு அப்படிதான் வரணும்னு சொல்லி யூடியூப்ல எல்லாம் பார்த்தேன்.
இப்போ அங்கே போன டாக்டர் எதுக்கு சாப்பிட்டீங்கன்னு கேட்டால் என்ன பண்ணுவேன்?
இல்ல இல்ல இல்ல, யூடியூப்ல நல்லா
சாப்பிட்டு தான் வரணும், தண்ணி குடிச்சிட்டு தான் வரணும்னு சொன்னாங்க. ஸோ நம்ம என்ன பண்ண போறோம்னா வீட்டிலேருந்து கிளம்பி ஃபர்ஸ்ட் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் போய் ஹாஸ்பிட்டலுக்கு போக போகிறோம்.
சாப்பிட்டுட்டு இன்னைக்கு வந்து நம்ம கூட ஒருத்தவங்க ஜாயின் ஆக போறாங்க. யாருன்னு பார்த்தா எங்க அம்மா தான்.
அது இங்கே
என்டி ஸ்கேன் வந்திருந்தாங்க, இப்போ அடுத்து அனாமலை ஸ்கேனுக்கு வந்திருக்காங்க.
ஸ்கேனுக்கு கூட கரெக்டாக வந்துடுவாங்க. இப்போ என்னன்னா அங்கே ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. ஸோ நம்ம இங்கேருந்து போயிட்டு சாப்பிட்டுட்டு
நம்ம சாப்பிட்டுட்டு அங்கே போய் அவங்கள அப்படியே கூட்டிட்டு அப்படியே ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுவோம்.
ஸோ அங்கே போகலாமா? போகலாம்.
என்ன வாங்க போறான்னு தெரியல. உலக அதிசயத்தின் முதன் முறையாக அஸ்வின் வந்து எனக்கு பூ நான் கேட்காம வாங்கி கொடுத்ததே இல்லை. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
ஒரு முழம் 100 ரூபா மல்லிகைப்பூ.
அதிசயம் நடக்குது என்னமோ தெரியல. இன்னைக்கு மழை கண்டிப்பா வரும்னு நினைக்கிறேன்.
காக்கில் 300 ரூவா 400 ரூவா.
பூவெல்லாம் வாங்கி தரான் அதிசயமா.
விட்டு வரேன் ஒரு 20 பூ வச்சு விட்டுருக்கேன். 80 ரூபா விலை.
அதிசயமே அசந்து போகும் நீ எந்த அதிசயம்.
சரி விடு.
என் புருஷன் வந்து கடைசியா நான் கேட்காம வாங்கி கொடுத்தது எப்ப ஞாபகமா சொல்லு.
எனக்கு ஞாபகம் இல்லையே.
டீ சாப்பிடுங்க.
இல்லைம்மா, சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
வந்து வாங்க, இங்கே இருப்பேன், அந்த பக்கம் கடைசியில் இருப்பேன்.
ஆ சரி சரி.
12 மணி வரைக்கும் இருப்பேன். அப்புறம் வீட்டுக்கு போயிட்டு சாயந்தரம் கோவிட் பெருமாள் பொட்டணம் போட்டு இருப்பேன்.
சரி சரி சரிங்கம்மா.
சரி சரி
சுப்புரின் கடை இருக்கு எனக்கு, செல்லு கடை.
ஆ ஆமாம், சரிங்கம்மா.
அங்கே இருப்பேன்.
சரி சரி.
வந்து வாங்க.
ஆ கடைசியாக வந்து என் புருஷன் எனக்கு எப்போ வாங்கி கொடுத்தான்னு பார்த்தீங்கன்னா, கல்யாணம் ஆகி ஒரு 2 நாள் கழிச்சு நைட்டு ஒரே ஒரு தடவை பூ வாங்கிட்டு வந்து கொடுத்தா. அது யாரோ சொல்லி இந்த மாதிரிலாம் பூ வாங்கிட்டு போய் கொடுடா, அதெல்லாம் ஆசைப்படுவாங்க அப்படின்னு சொன்னாங்காட்டி ஒரு தடவை வாங்கிட்டு போய் கொடுத்தது தான்.
பின்ன யாராவது சொன்னால் தானே அப்படி தெரியும்.
அதுக்கப்புறம் நானா ஒரு தடவை கேட்டு நீ வாங்கி கொடுக்க மாட்டேன். இதுதான் செகண்ட் டைம் எனக்கு தெரிஞ்சு. ஆச்சரியம்தான்.
சரி விடு. அந்த அம்மா வந்து பேசும்போது எழுந்துச்சு நிற்கணும்னு யாரும் சங்கடப்பட வேண்டாம். அந்த பக்கம் டிச் திறக்க முடியாது.
டிச் இருக்கு,
அந்த அம்மா நின்னாங்கன்னா நம்ம கதவை திறக்க முடியாது. எங்க பார்த்தா தெரியும். அதனால ஓகே, வாங்க கிளம்பலாமா? கிளம்பலாம்.
இப்போ வந்து இந்த சட்னி சாப்பிட்றதுக்காகவே இந்த ஹோட்டல் வந்து எனக்கு இந்த சட்னி தான் பிடிக்கும். ஸோ அதுக்காகவே 2 பேரும் இட்லி வாங்கி இந்த சட்னி வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
நான் இட்லிலாம் சாப்பிட மாட்டேன். நான் சாப்பிட்டா பூரி தான் சாப்பிடுவேன். இவ தான் நைட்டு நெஞ்சு வலிக்குது, வயிறு வலிக்குதுன்னு புலம்புறேன். அதனால பூரி பொங்கல்னு தொட்டின்னா அவ்வளோதான். ஒழுங்காக மூடிட்டு இட்லி சாப்பிடு அப்படின்னா அதனால இட்லி சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
இட்லி தான் நல்லது,
தோசையும் நல்லது. மேடம் மாத்திரை போட ஆரம்பிச்சிட்டாங்க.
அயன் டேப்லெட் வந்து அந்த பிளட் ஸ்மெல் அடிக்குது ரொம்ப. அது ரொம்ப மாறியா இருக்கு.
சாப்பிட்றதுக்கு முன்னாடி பிளட்டு ஸ்மெல் அப்படி இப்படின்னு சாப்பிட தோணாது.
ஐயோ மாத்திரை வேறு உடஞ்சிருச்சு.
உங்கள் அம்மா எங்கே இருக்காங்களாம்மா?
நான் நிற்கிறாங்களா?
தலை மட்டும் தனியாக தெரியுது பாரு. அவங்க அம்மா வந்துட்டாங்க.
இப்போ வந்து டேப்லெட் வாங்க போகிறோம். கூட்டமா?
அங்கே பார்த்துட்டு அப்படியே என்னடா வீட்டில் வந்து உட்காந்துருக்கீங்க அப்படின்ற மைண்ட் செட் தான் நம்மளுக்கு இருக்கும். எங்களுக்கும் அப்படி தான் இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, அங்கே ஒரு கட்டத்துக்கு மேலே எங்களால் வந்து கிளிப்பிங்ஸ் எடுக்க முடியல. கிளிப்பிங்ஸ் எடுக்க முடியல அப்படின்னா ஒரு எமோஷ்னல் மூமெண்ட்டுக்கு போக ஆரம்பிச்சிட்டோம். நம்ம இத்தனை நாளாக வெயிட் பண்ணி இத்தனை நாளாக எல்லாருக்கிட்டையும் கேட்டு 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 சலிச்சு போய் இன்றைக்கி அந்த விஷயம் வந்து டக்குன்னு நடந்துச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி அந்த ஸ்கேன் அது ஹாஸ்பிட்டலுக்கு போனதுக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவங்க அம்மா வந்திருப்பாங்க, அது வரைக்கும் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு உள்ளே போய் இந்த அனாமலி ஸ்கேனுக்கு வந்து என்ன எடுக்கணும் வாங்கணும், ஃபீஸ் கட்டி வாங்கணும்.
ஃபீஸ் கட்டணும்.
ஸோ
உள்ள போயிட்டு ஸ்கேனுக்கு பேமெண்ட் பண்ணிட்டு இது பண்ணணும்.
பேமெண்ட் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். நல்லா சாறு வந்து வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டு போனோம். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து 2 இட்லி, அப்புறம் தண்ணி நிறைய குடிச்சிக்கிட்டா வயிறு உப்பி இருக்கணும், திடீர்னு வயிறு நல்லா தண்ணி குடிச்சு ரெடியாக இருங்க அப்படின்னு சொல்லுவாங்களேன்னு சொல்லிட்டு தண்ணியெல்லாம் குடிச்சு ரெடியாக இருந்தேன்.
வயிறு ஃபுல்லாக 2 இட்லி தான் சாப்பிட்டேன். தண்ணி நிறையா குடிச்சுக்கிட்டேன்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் ரூம் போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துட்டு மேடம் உள்ளே கூப்பிட்டு போனாங்க. இந்த தடவை என்ன பண்ணா சாரு அப்படின்னா, ஹஸ்பண்ட் உள்ளே வரலாமா அப்படின்னு சொல்லி நர்ஸ்கிட்ட கேட்டால் நர்ஸு வந்து
நான் எனக்கு தெரிஞ்ச இந்த ஹாஸ்பிட்டல்ல நான் ஒரு 7-8 தடவை கிட்ட கேட்டிருப்பேன்.
ஹைலைட்டு தான் இல்லை, ஹார்ட் பீட்டு ஃபஸ்ட்டு
ஹார்ட் beat first ஸ்கேனுக்கு, செகண்ட் ஸ்கேனுக்கு, அனாமலை என்டி ஸ்கேனுக்கு, ஹார்ட் பீட்டுக்கு ஒரு 4 தடவை.
ஹார்ட் பீட்டுக்கு என்டி ஸ்கேனுக்கு ஒரு 4 தடவை கேட்டிருப்பேன்.
அதுக்கப்புறம் டாக்டர்கிட்ட எத்தனை தடவை கேட்டிருக்கேன், நிறைய தடவை கேட்டிருக்கேன்.
நம்ம டாக்டர் கிட்ட.
எனக்கு தெரிஞ்சு ஒரு 7-8 தடவை மொத்தமாவே கேட்டிருக்கேன், இந்த மாதிரி காட்டுங்க, ஹஸ்பண்டை விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அவங்க அளவே பண்ணல.
ஸோ அலோவ் பண்ணதே இல்லைல்ல. ஆனால் இந்த தடவை அலோவ் பண்ணிட்டாங்க.
எப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் வந்து எனக்கு நம்பிக்கையே இல்லை, நான் எதுவுமே அதை பத்தி கேட்கவே இல்லை. நர்ஸ் வந்து என்னை கூட்டிட்டு உள்ள போறாங்க. அப்ப எங்க அம்மா இருந்து நாங்க உள்ள வரலாமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்படியா விடுவாங்கன்னு நினைக்கிறேன், நான் டாக்டர்கிட்ட பேசிட்டு நான் சொல்றேன். அப்ப நான் நர்ஸ் கிட்ட சொன்னேன், சிஸ்டர் இல்ல சிஸ்டர், நானே நிறைய தடவை கேட்டு பார்த்துட்டு அவங்க உள்ள அலோவ் பண்ணல அப்படின்னு. இது வேற ஸ்கேன், இது அனாமலி ஸ்கேன், கண்டிப்பா விட வாய்ப்பு இருக்கு, நானும் டாக்டர்கிட்ட சொல்றேன், நீங்களும் சொல்லுங்க, ரெண்டு பேரும் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உள்ள போனது டாக்டர் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எனக்கு கையிலே பிடிக்க முடியல என்ன.
உள்ளே போனே ஓகே சொல்ல, உள்ளே போனே டாக்டர் என்ன பண்ணாங்கன்னா அவங்களுக்கு தேவையான ஸ்கேன் எல்லாம் ஃபஸ்ட்டு ஸ்கேன் பண்ணிட்டாங்க போல்.
ஆமா,
அவங்களுக்கு என்னென்ன ஸ்கேன்லாம், ஏன்னா சில விஷயம் நம்மகிட்ட வந்து காட்ட மாட்டாங்கல்ல.
காட்டக்கூடாது இல்ல அந்த அளவு.
ஸோ அதனால் வந்து அவங்க என்னென்ன பார்க்கணுமோ அதெல்லாமே பார்த்துட்டு கடைசியாக எல்லாம் பார்த்து முடிச்சு எல்லாம் எழுதி எல்லாம் ஓகே சொன்னதுக்கப்புறம் இப்போ ஹஸ்பண்ட் உள்ள கூப்பிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. வெளில வந்து என்னை கூப்பிட்டாங்க. என்ன அதிசயமாக கூப்பிட்றாங்களே, இவன் ஏதாவது எப்படி சொல்கிறது, போகும்போதே கேட்டு தான் போனான், ஆனால் அலோவ் பண்ணுவாங்களான்னு தெரியலன்னு சொல்லிட்டோம். திடீர்னு உள்ளே அவங்க கூப்பிட்றாங்க அப்படின்னு எனக்கு சரியான சந்தோஷம். எப்படி சொல்கிறது, அப்படியே கதவை திறந்து அப்படியே ஒரு பரபரப்பாக அந்த மாதிரி நான் போய் நிற்கிறேன். போய் நின்ன உடனே இந்த மாதிரி உள்ள அந்த பக்கம் அப்படி ஆடிக்கிட்டு
ஆனா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என் குழந்தைய நான் தான் பார்த்தேன். ஏன்னா இப்பதான் நானே ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன். ஸ்கேன் அந்த ரிப்போர்ட்ல பார்த்ததுதான் தவிர்த்து மானிட்டர்ல எனக்கு காமிச்சது இல்ல. ஃபர்ஸ்ட் டைம் அஸ்வினை வந்து கூப்பிடுங்க, ஹஸ்பண்டை கூப்பிட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மானிட்டரை என் பக்கம் திருப்புறாங்க. திருப்பின உடனே எனக்கு அப்படியே இந்த கண்ணுல இருந்து அப்படியே தண்ணி இங்க ஒழுக ஆரம்பிச்சிச்சு. இப்படி அதை இந்த குழந்தைய பார்த்ததுமே இத்தனை நாள் நான் பட்ட கஷ்டம்லாம் ஓகேடா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து அஸ்வின் உள்ள வந்தோடனே மானிட்டர் வந்து இப்படி திருப்பிட்டாங்க. நான் வந்து அஸ்வினே தான் பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு மானிட்டர் காமிக்கல, அஸ்வினே பார்த்துட்டு இருந்தேன் நான். அஸ்வின் வந்துட்டு ரொம்ப அழுகை அப்படியே கண்ட்ரோல் பண்ணி ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு சிரிச்சாங்க, மானிட்டரை பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பாக்குறேன் கண்ணெல்லாம் அப்படியே ரெட் கலர்ல தேங்கி நின்னுட்டு அப்படியே இப்படி அதை பார்த்துட்டு இப்படின்னு இருந்தாங்க.
எனக்கு எனக்கு அப்படின்னா அந்த அந்த வாய் பிதுக்கும்ல, அந்த மாதிரி வாய் அப்படியே பிதுக்குது, கண்ணை மொழியெல்லாம் அப்படியே வெளில வருது. எதுக்கு அந்த அழுகை வருதுன்னு தெரியல, ஆனால் அழுகை வருது. ஒரு பயங்கரமான எமோஷனாக. சும்மா நான் விளையாட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கேன், டேய் குண்டு பையா அந்த மாதிரிலாம் சும்மா ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டே அப்படின்ட்டு இன்னைக்கு அந்த குண்டு பையனை பார்க்கும்போது ஒரு மாதிரி இப்படியே ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு.
அந்த குழந்தை வந்து காமிக்கும் போது கரெக்டா இந்த சைடு வைக்கிறாங்க அந்த ஸ்கேனோட அந்த இதை.
அப்படியே எப்படி சொல்கிறது,
அந்த குழந்தை வந்து கை இப்படி ஏதோ கை ஏதோ இப்படி வச்சுட்டு
டிங் டாங் டிங் டாங்னு ஆட்டிக்கிட்டு ஆட்டிக்கிட்டு இருக்கிறாங்க.
இந்த ஒரு கை மட்டும்தான், ஒரு கை மட்டும்தான் இப்படி அழகா அந்த மூமெண்ட் அப்படியே தெரியுது.
அழகா வந்து
நான் இன்னும் கொஞ்ச நேரம் விடுங்க, ஒரு 10 நிமிஷமா பார்க்கலாம் அப்படிலாம் இருந்துச்சு எங்களுக்கு. ஒரு 1 மினிட் இல்லைன்னா 2 மினிட் காமிச்சிருப்பாங்க.
அவ்வளோதான் காட்டினாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த எப்படி சொல்கிறது, அதை காட்டினாங்க.
அது காட்டின உடனே டாக்டர் எந்திரிச்சிட்டு ஓகே அப்படின்னு சொல்லி எந்திரிச்சிட்டாரு. டாக்டர் ஹார்ட் பீட் மட்டும் ஹஸ்பண்ட் கேட்கல, அதுவும் காமிச்சிடுறீங்களா அப்படின்ட்டு உடனே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி உட்காந்துட்டாரு.
திருப்பி வச்சு அது எப்படின்னா ஹார்ட் பீட் காட்டுறது பார்த்தீங்கன்னா அழகாக மிஷினை வச்சாங்க. மிஷினை வச்சு அப்படியே ஃபுல்லாக அந்த குழந்தைய அப்படியே பிளாக் அண்ட் ஒயிட் ஆக்கி ஹார்ட்டை மட்டும் தனியாக இருந்துச்சு. நான் பார்க்குறேன் அழகாக டக் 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 டக்குன்னு இருந்துச்சு. அப்படியே மிஷின் உள்ளே போய் இப்படி ஹார்ட்டை மட்டும் தனியாக காட்டி சூப்பராக இருந்துச்சு.
நான் அதை பார்த்தேன்.
அப்படியே டிசைனாக அழகாக போய் குழந்தைய ஃபர்ஸ்ட் டைம் நீ மானிட்டரில் பார்த்தது நீயா இருக்கலாம், ஆனால் ஹார்ட்டை பார்த்தது நான் அப்படின்னு நான் சொல்லுவேன். கரெக்டாக அழகாக டப் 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 அந்த மாதிரி அடிச்சு. நான் அப்பப்போ இவன் வயிற்றுல காதை வச்சு படுத்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு சவுண்டு சவுண்டு
வயிற்றுல சொல்ல நான் அஸ்வின் எனக்கு சும்மா கேட்கும், அப்படிலாம் கேட்காது.
எனக்கு கேட்குது சாரு, டப் டப்னு கேட்குது, யாரை வேணா நீ காதை வச்சு வாங்க சொல்லு அப்படின்னு. இன்னைக்கு அவங்க அம்மா கூட வந்தாங்க, இன்னைக்கு எங்கள் அம்மா கூட பார்த்தாங்க. அப்போ கூட நான் நினச்சேன்னா எல்லாரையும் வேணா காதை வச்சு கேட்க சொல்லு, சவுண்டு கேட்குது அப்படின்னு சொன்னேன். மேடம் மேலே வந்து கேட்க முடியாதுல்ல, அதனால வந்து அவள் நம்ப மாட்டேங்கிறான். எனக்கு இப்படிதான் சார் கேட்டுச்சு அப்படின்னு சொல்லியிருந்தான். பயங்கரமான சந்தோஷம். இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த எப்பவுமே எப்படின்னா அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது இவங்க அம்மா இன்னைக்கு கூட வந்துட்டாங்க. அந்த மாதிரி வரும்போது அவங்க கிட்ட பேசிக்கிட்டு இருப்பேன், இல்லை ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருப்பேன், இல்லை ஃபோன் நோண்டிக்கிட்டு இருப்பேன். இன்னைக்கு அந்த அனாமலி ஸ்கேன் சொல்லிட்டு நேற்று நைட்லேருந்து எனக்கு செம ஆர்வம். அதை அவட்ட சாப்பிட்டு சொல்லிட்டு நாளைக்கு ஸ்கேன் நாளைக்கு ஸ்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ ஏன் குதிக்கிற அப்படின்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தா. இன்னைக்கு நான் போய் அங்கே ஹாஸ்பிட்டலில் உட்காந்து எனக்கு மைண்டு ஃபுல்லாகவே இந்த ஸ்கேன் இப்படி தான் இருந்துச்சு. அதுவும் இந்த ஸ்கேனுக்கு போகும்போது என்ன பண்ணிட்டாங்கன்னா, நான் ஹஸ்பண்ட் உள்ளே வரலாமான்னு கேட்டான். என்ன நடக்கும் என்ன நடக்கும் இப்படியே உட்காந்து இப்படியே செவுத்தையும் இப்படி இப்படியே பார்த்துக்கிட்டு இருந்தேன். இவங்க அம்மாவும் அந்த பக்கம் ஓரமாக அமைதியாக உட்காந்துட்டாங்க.
ஆனா அஸ்வினுக்கு வந்து விட மாட்டாங்க அந்த மைண்ட் செட் தான் இருந்துச்சு. ஏன்னா இவ்வளவு தடவை கேட்டு விடல, இப்ப மட்டும் விடுவாங்களா அப்படின்னு.
எனக்கு விட மாட்டாங்க, அதான் விட மாட்டாங்க. இருந்தாலும் என்னன்னு பார்த்தீங்கன்னா என்டி ஸ்கேன்லேயே அந்த குழந்தையோட உருவம் இதெல்லாம் அழகாக தெரிஞ்சிச்சு. ஸோ அனாமலி ஸ்கேன்ல இன்னும் நல்லா தெரியும். ஸோ அந்த ஸ்கேனை பார்க்கலான்னு தான் நான் ஆர்வத்தில் இருந்தேனே தவிர உள்ளே போய் லைவாக பார்க்கணுங்கிற ஆர்வம் எனக்கு இல்லை. அந்த ஸ்கேனை பார்க்கணும் அப்படிங்கிற ஆர்வத்தில் தான் வெளில உட்காந்துருந்தேன். திடீர்னு உள்ளன்னு கூப்பிட்டோன்னே பா முருகா அப்படி இருந்துச்சு எனக்கு.
நான் அப்ப இருந்து இப்போ வரைக்கும் நான் கேட்டுட்டு இருக்கேன், அஸ்வின் ஏன் அஸ்வின் அழுத சொல்லு, ஏன் அழுத ஏன் அழுதன்னு நான் இப்போ வரைக்கும் கேட்டுட்டு இருக்கேன்.
அது தெரியல, அது ஏன்
ஆனா வந்து நான் அதை ஹாஸ்பிட்டல்ல இருந்து இப்ப வீட்டுக்கு வந்து நைட்டே ஆயிடுச்சு. எதுக்கு அழுத, ஏன் என்னாச்சு? இப்ப எனக்குள்ள ஒரு குழந்தை இருக்குன்னா நான் இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன், அந்த குழந்தைய பார்க்கும்போது எனக்கு அழுக வந்துச்சு, நீ எதுக்கு அழுகுற நீ எதுக்கு அழுகுறன்னு சொல்லிட்டு நான் இதை கேட்டுட்டே இருந்தேன். அவன் வந்துட்டு அமைதியா போடி, நான் அழுகவே இல்லை நான் அழுகவே இல்லைன்னு சாதிக்கிறான். ஆனா அவன் அழுததை நான் பார்த்தேன்.
இல்லை, அது ஒருத்தர் பார்க்கும்போது வரும். அது ஏன் வந்துச்சு எதுக்கு வந்துச்சுன்னா எனக்கு இப்பவும் தெரியாது. ஆனால் வந்துச்சு, அவ்வளோதான். அவ்வளோதான் தெரியும். ஆனால் ரொம்ப இந்த நாள் தாண்டா, இந்த நாள் தாண்டா, இன்னும் ஒரு 9 மாதம், இன்னும் ஒரு 4 மாதம் 5 மாதம் தான்.
9 மாசமா
இல்லை மொத்தம் ஒரு 9 மாதம், அது 5 மாதம் முடிஞ்சிச்சு, இன்னும் ஒரு 4 மாதம் தான்.
இன்னொரு 4 மாசம்.
இருடா தங்க பிள்ளை, கொஞ்ச நேரம் மட்டும் உள்ளாடுறான். அதுக்கப்புறம் நீ ஏன் விட்டு போறேன்னா கூட விட மாட்டேன். காலை பிடிச்சி கையை பிடிச்சி இருக்கு வா, அப்படியே உட்காரு வா, உட்காரு உட்காரு அப்படின்னு.
ஆனா குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தூங்கணும் தூங்கணும் தூங்க வைக்கணும் தூங்க வைக்கணும் அப்படியா இருக்கும் மைண்ட் செட்டு.
நிறைய பேர் சொன்னாங்க குழந்தை பிறந்துச்சுன்னா தூங்க வைக்கணும், அப்படி ஆயிரும், நம்ம கொஞ்சிறக்கே இதா இருக்காது, நமக்கு தூக்கம் இருக்காது அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க.
நான் தான் சொன்னேன், குழந்தை பிறந்ததுக்கப்புறம் சாரு நீ தூங்கு, நீ இத்தனை நாள் தூங்க முடியாம இந்த பக்கம் வளர்ந்தா இந்த கையெல்லாம் மறுத்து காலெல்லாம் மரத்து, இந்த பக்கம் திரும்புவா, இந்த பக்கம் திரும்பினா இந்த கையெல்லாம் மறுத்துரும்.
நைட்டெல்லாம் தூங்கவே முடிய மாட்டேங்குது.
இதுல வேற நான் எப்பவும் இவ மேல கால் போட்டு கால் போட்டு பழகிருந்தா அந்த பழக்கம் மாறாம அடிக்கடிக்கு கால் இவகிட்ட போயிடுது. இவ தூக்கத்துல கூட ஏய் அப்படின்னு நானும் சாரி சாரி சாரி.
நான் தூங்கவே மாட்டேன், அஸ்வினுக்கே தெரியும், தூக்கமே இல்லை.
தூக்கமே இல்லை. நான் எப்ப காலெல்லாம் இப்படி தூக்குறேன் தூக்கத்துல அப்படிலாம் டேய் அப்படின்னுவா. நான் டக்குன்னு எழுந்துச்சுப்பேன். இப்படியே நான் எப்ப பார்த்தாலும் தூங்காமே முழிச்சுக்கிட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் வளர்த்திக்கிட்டே இருப்பா, பெணாத்திக்கிட்டே இருப்பா.
அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த சைடு படுக்க தான் சொல்றாங்க, நேரா படுக்கவே கூடாதுன்ட்டாங்க டாக்டர். இதுக்கப்புறம் சைட்ல படுக்கிறேன், சைடு ஃபுல்லா கை கால் வலிக்குது. இப்படி திரும்பி படுத்தா இப்படி ஃபுல்லா கொஞ்ச நேரம் ஒரு 2 மணி நேரம் படுக்கலாம், அதுக்கு மேல படுக்க முடிய மாட்டேங்குது.
ஸோ யாராவது ப்ரெக்னெண்ட்டாக இருந்தீங்க நீங்களும் அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக வானத்தை பார்த்த மாதிரி படுக்கக்கூடாதுங்க. ஒன் சைடு left side right side அவ்வளோதான்.
அது 5th month வரைக்கும் படுத்துக்கலாம்னு சொன்னாங்க. நான் ஜாலியா அப்படி இப்படின்னு திரும்பி படுத்துட்டு இருந்தேன்.
இப்போ அதுக்கும் ட்விஸ்ட்டு.
இதுக்கப்புறம் முடியாது. அதுக்கப்புறம் வந்து அந்த டாக்டர் தனியா நிறைய கேட்டேன், இந்த மாதிரி வாக்கிங் வந்து போலாமா, இதுக்கப்புறம் வாக்கிங் வந்து நார்மலா வாக்கிங் ஒரு 20 மினிட்ஸ் போயிட்டு இருக்கேன், கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்டாங்க. ஒரு 10 மினிட்ஸ் மட்டும் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க, ஒரு 2 வேளையா போய்க்கோங்க. எப்பவுமே நைட்டு மட்டும் தான் வாக்கிங் போவேன். இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா 2 தடவையும் வாக்கிங் போய்க்கோங்க, 2 தடவை இடையில 2 தடவை போய்க்கோங்க
காலையில் அப்புறம் நைட்டு பார்த்தா 20 மினிட்ஸ் 20 மினிட்ஸ் போய்க்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் நார்மல் தான், மிச்சம் எல்லாமே நார்மல் தான். ஹெவி எக்ஸசைஸு ஹெவி வெயிட்லாம் தூக்க வேணாம்,
எல்லாமே நார்மல். நான் இதை கேட்டேன், எக்ஸசைஸ் கிளாஸ் போக ஆரம்பிக்கலாமா அப்படிலாம் நிறைய கேட்டேன். அப்புறம் வந்து
அதெல்லாம் எதுவும் பண்ண வேணாம். உங்களுக்கு அவ்வளோ ரெக்கமெண்ட்லாம் பண்ண மாட்டேன். கடைசி 7 மாதத்துக்கு அப்புறம் கிட்ட பார்த்துக்கலாம். மற்றபடி இப்போ எதுவும் ரொம்பலாம் பண்ணாதீங்க, சமைங்க அப்படின்ட்டாங்க.
இன்னொன்னு கேட்டேன், அந்த ஸ்ட்ரெச் மார்க்ஸ் எல்லாம் வந்துருச்சு வயித்துல, இந்த கோடு இங்க கோடு இந்த மாதிரி வந்துருச்சா, அதையும் கேட்டேன். இந்த மாதிரி க்ரீம் ஏதாவது ஏன் வந்துருச்சு, நிறைய க்ரீம்ஸ் எல்லாம் வந்துருச்சு.
ஸோ அதை ரிமூவ் பண்ணுறதுக்கு க்ரீம் ஏதாவது இருக்குமா?
நான் கேட்டேன்னா இதெல்லாம் ஒரு கிஃப்ட்டு, இதெல்லாம் வந்து நீங்க இப்ப ஃபீலே பண்ணாதீங்க, பேபி பிறந்ததுக்கு அப்புறம் நம்ம பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
நான் அதான் சொன்னேன், என்னது உள்ளே இருக்கிறது தாங்க கிஃப்ட்டு, வெளில இருக்கிறது gift paper. So gift paper வேணாம், வெளில இருக்கிறது கிஃப்ட் பேப்பர்.
gift
ஸோ உள்ளே இருக்க கிஃப்ட்டு தான் வேணும், கிஃப்ட் பேப்பர் வேணாம் அப்படின்னு.
அப்படியே அழகா கோடு ஃபுல்லா இங்க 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 அப்படி ஃபுல்லா கோடு வர ஆரம்பிச்சிருச்சு.
ஸோ உங்களுக்கு யாராவது அந்த க்ரீம் ஏதாவது தெரிஞ்சு அப்படின்னா சஜஸ்ட் பண்ணுங்கள்.
ஆனா நாங்க வந்து இப்ப போட மாட்டோம், ஆஃப்டர் டெலிவரி போட்டுக்கலாம்னு டாக்டர் சொல்லிட்டாங்க.
இப்போ போகிறதுக்கு இல்லை, ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் போடலான்னு சொல்லிட்டு. ஆமாம்,
ஸோ அப்புறம் வந்து ஃபர்ஸ்ட் இருந்ததுக்கு 1 kg வந்து இன்க்ரீஸ்
வெயிட் இன்க்ரீஸ் ஆகிருக்கா உண்மையிலேயே, அது ரொம்ப அதிசயம். வெயிட் இன்க்ரீஸ் ஆகிட்டாங்க மேடம்.
ப்ரெக்னன்சி டைம்ல இதுதான் இன்க்ரீஸ் ஆனதா அந்த 1 kg தான்.
ஸோ ஓகே, அவ்வளோதான் நினைக்கிறேன். 5th month முடிஞ்சு நல்லாவே ஹாப்பியாக போச்சா?
ஆமா, எல்லாருமே சந்தோஷம், எல்லாருமே சந்தோஷம் தான்.
எல்லாருமே சந்தோஷம் இல்லை,
வந்து அம்மாட்டையும் எல்லாம் சொன்னோம், அம்மாவும் சந்தோஷப்பட்டாங்க. அப்புறம் அத்தை இப்ப வெளியே போயிட்டு வந்தோம், அத்தை கிட்டையும் சொன்னோம், எல்லாம் சந்தோஷப்பட்டாங்க.
எல்லாருமே ஹாப்பி. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 10 நாளைக்குள்ள 5வது மாதம் வளகாப்பு ஸ்டார்ட் பண்ண போகிறோம். கொஞ்சம் ஜாலியாக இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். அடுத்த விலாகில் அடுத்த வீடியோவில் வந்து டேட்டு பிளேஸு எல்லாமே நான் வந்து சொல்கிறேன்.
டேட் வந்து நான் அடுத்த வீடியோல கண்டிப்பா சொல்றேன்.
அதுக்கப்புறம் வளகாப்பு இப்போ தான் யூஸ் பண்ண முடியும்.
அதுக்கப்புறம் என்னென்ன காஸ்டியூம் நான் எடுத்திருக்கேன் 5வது மாசத்துக்கு, எங்க காஸ்டியூம் என்ன எல்லாமே உங்களுக்கு நான் ஷேர் பண்றேன்.
ஸோ இது நாள் வரைக்கும் எதுவும் பண்ண முடியாமல் அடிக்கடிக்கு வீடியோஸ் இதெல்லாம் ரெகுலராக போட முடியாது.
இதுக்கப்புறம் இருக்கும்.
இதுக்கப்புறம் ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் ஃபஸ்ட்டு இருந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் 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 ஸ்பீடாக போட ட்ரை பண்ணுறோம்.
அப்புறம் வந்து உங்களோட அனாமலி ஸ்கேன் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ஆல் வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்கள் போகிற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்க நோட்டிஃபிகேஷனில் வரும்.
எப்பவுமே
எப்பவுமே எங்கள் லட்சியம் உங்கள் கையில். பாய்.